அனைவருக்கும் அன்பான வணக்கம். அதாவது பாடசாலை மாணவி ஹம்சிகாவோட தற்கொலை குறித்து அதனால் எடுக்கப்படும் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் பங்கு கொண்டு இருக்கிற என்னோட அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நம்ம நாட்டில் நடக்கிற எத்தனையோ பிரச்சனைகளை நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். அதில் வந்து முக்கியமாக சிறுவர்கள், பெண் குழந்தைகள், பெண்கள் என இவங்களுக்கு நடக்கிற பாலியல் துஷ்பிரயோகம், பாலியல் பலாத்காரம், வன்கொடுமைகள் இப்படின்னு சொல்லி தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. நாமளும் பார்த்துட்ருக்குறோம். உண்மைக்குமே இதெல்லாம் கேட்கும்போது வேதனையாக இருக்குது. ஒரு காலத்தில் இதெல்லாம் என்னென்னு கூட தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி பிரச்சனை தான் அதிக அளவாக நடக்குது. அதுலேயும் இந்த பாடசாலையில் நடக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வேதனையாக இருக்குது. ஏன்னா ஒரு படித்த கல்வி கற்று தெளிந்த ஒரு சமூகத்துக்கு மத்தியில் இந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு ஈன செயல் நடக்குது அப்படிங்கிறதுல உண்மைக்குமே இந்த ஒட்டுமொத்த சமூகமே ஒரு தலைக்குனிவு அப்படின்னு தான் சொல்லணும். அதுலேயுமே பாடசாலை மாணவிகள் இன்றைக்கும் எத்தனையோ துஷ்பிரயோகங்களை அனுபவித்து, எத்தனையோ வன்கொடுமைகளுக்குள்ளாக்கப்பட்டு, எத்தனையோ மாணவிகள் தற்கொலை பண்ணியிருக்காங்க, எத்தனையோ மாணவிகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதே போல் இன்றைக்கும் எத்தனையோ மாணவிகள் தனக்கு நடந்த கொடுமைகளையும் பிரச்சனைகளையும் வன்கொடுமைகளையும் பாலியல் துஷ்பிரயோகங்களையும் சொல்லிக்கொள்ள முடியாமல், வீட்டில் பெற்றோர்கிட்ட சொல்ல முடியாமல், கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்ல முடியாமல் தனக்குள்ளே வச்சுக்கிட்டு மன உளைச்சல் இன்றைக்கி எத்தனையோ மாணவ மாணவிகள் இருக்கிறாங்க. அதே மாதிரி இன்றைக்கி பெற்றோர்கள் வந்து ஐயோ என்னோடய குழந்தைக்கு இப்படி ஒரு அசிங்கம் நடந்துருச்சே, ஒரு அவமானம் நடந்துருச்சே, ஒரு அநியாயம் நடந்துருச்சே, நான் இதை வெளியில் சொன்னால் என்னோடய குழந்தையோட எதிர்காலம் வீணாக போயிடும்னு சொல்லி மனசுக்குள்ளே வச்சு புழுங்கி புழுங்கி அழுதுட்டுருக்கிற எத்தனையோ பெற்றோர்கள் இருக்கிறாங்க. அதே மாதிரிக்க இந்த மாதிரி நடந்து அந்த அந்த பிரச்சனை வெளியுலகத்துக்கு வந்த பிரச்சனைகள் எத்தனையோ வெளியில் வந்தும் அது சட்டத்தை முன்கொண்டு நிறுத்தப்படாமல் அதுக்கான சரியான தீர்வு கிடைக்காம, எங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்காது, நாங்கள் என்ன செஞ்சாலும் எங்களை கேட்க யாரும் இல்லை, எங்களுக்கு கேட்க யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு இடத்துல நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்படி எத்தனையோ நம்ம இந்த குழந்தைகளோட பெண்களோட பிரச்சனையை சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த வகையில் இதுவரைக்கும் எத்தனையோ அநியாயம், அட்டகாசம், கொடுமைகள்னு எல்லாம் நடத்தி முடிச்சிட்டாங்க. அதாவது இந்த அம்சிகா அப்படிங்கிற இந்த மாணவியோட தற்கொலை, பாலியல் பலாத்காரம், வன்கொடுமை இப்படிங்கிற எல்லாமே இந்த போராட்டத்தோட ஒரு முடிவுக்கு வரணும், ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அதுக்கு நம்ம போராடுற போராட்டம் சரியான ஒரு போராட்டமாக இருக்கணும். நம்ம பேருக்கு நாங்களும் போராட்டம் பண்ணுறோம்னு சொல்லி இன்றைக்கும் நாளைக்கும் போராடிட்டு பேருக்காக போராடிட்டு போகிறதையும் தாண்டி இந்த போராட்டம் வந்து உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். அதே போல் இந்த பிரச்சனைக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கணும். இந்த பிரச்சனைக்கு முக்கியமாக அரசாங்கம் இதுக்கு சரியான நடவடிக்கை எடுக்கணும். இன்றைக்கி கல்வி பாடசாலை கல்வி கற்கிற பிள்ளைகளுக்காக குழந்தைகளாகட்டும் எத்தனையோ பிரச்சனை நடந்து எத்தனையோ குழந்தைகள் இறக்கப்படுது, குழந்தைகள் கொலை செய்யப்படுது. அதுக்கெல்லாம் சரியான ஒரு தண்டனை கிடைக்கணும். யார் தவறு செய்கிறாங்களோ அவங்களுக்கு சரியான தண்டனையை கொடுத்தா அந்த தண்டனையை பார்த்து அடுத்து இந்த மாதிரி ஒரு தவறு செய்கிறவங்களுக்கு செய்கிறதுக்கு யாருமே யோசிப்பாங்க. அப்போ அதனால் கூடுமான வரைக்கும் அரசாங்கம் இந்த விஷயத்தில் கவனத்தில் கொள்ளணும். அதே போல் கல்வி காரியாலயங்கள், கல்வி கூடங்கள் இவங்களும் இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருந்து குழந்தைகளை பாதுகாக்க வேண்டியவங்க நீங்கள் தான். குழந்தைகளுக்கு நல்ல வழிகளை சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு இடம்னா அது பாடசாலை தான். கல்வி கற்ற சமூகமாக இருக்கிற நீங்கள் தான் இந்த குழந்தைகளை வளர்த்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுல நிறைய பாடசாலை ஆசிரியர்கள் குழந்தைகளை நல்ல பிள்ளைகளாக வளர்த்து இன்றைக்கும் எத்தனையோ கல்விமான்கள், பட்டதாரிகள், பல்கலைகளும் கற்ற பல ஆசான்களை உருவாக்கியிருக்காங்க. பல ஆசான்களை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்க எவ்வளோ நல்ல விஷயம் நடந்தாலும் ஒரு சிலரால், ஒரு சில ஈனப்பிறவிகள்னால, ஒரு சில ஈன செயல் நடக்கிறனால ஒட்டுமொத்த சமூகமே நாங்கள் அன்றைக்கி தலை குனிந்து நிற்கணும். காரணம், இந்த குழந்தையோட, இந்த மாணவியோட தகவல்களை கேட்கும்போது அவ்வளோ ஒரு கஷ்டமாக, அவ்வளோ ஒரு வேதனையாக இருக்குது. ஒருத்தரை அசிங்கப்படுத்தி, அவமானப்படுத்தி, குழி தோண்டி புதைக்கிற வரைக்கும் இந்த சமூகம், சமூக உறவுகள் விடுறதில்லை. அது எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், அதை சொல்லி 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 பேசி கடைசியில் கொண்டு ஒரு இடத்துல கொண்டு நிற்கிற வரைக்கும் விடுறதில்லை. இதனால் என்ன பலன் கிடைக்குது அப்படின்னு தெரியல. எனவே இந்த போராட்டம் ஒரு சரியான போராட்டமாக இருக்கும். அந்த போராட்டத்துக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கணும். இது மேலே இனிமேலுக்க இந்த மாதிரி எந்த ஒரு மாணவிக்கும், எந்த ஒரு குழந்தைக்கும் எதுவும் இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்கக்கூடாது. ஒவ்வொருவரும் இந்த மாதிரி ஈன செயலோட, ஈனமான ஒரு இந்த கேவலமான ஒரு எண்ணத்தோட இருக்கிற யாரும் ஒரு பெண் குழந்தையோ ஒரு பெண்ணையோ தொடுறதுக்கு யோசிக்கணும். தொடக்கூடாது, தொட்டால் எனக்கு இது நடக்கும் அப்படிங்கிற ஒரு பயமும் ஒரு வேதனையும் ஒரு அச்சமும் இருக்கணும். எந்த பெண்ணையும் தொடக்கூடாது, எந்த பெண் குழந்தையும் தொடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயம் வரணுமானா இந்த போராட்டத்தில் சரியான ஒரு முடிவு கிடைக்கணும். எனவே இந்த போராட்டத்துக்காக போராடுற உறவுகளுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கொள்கிறேன். ஏன்னா இன்றைக்கி எங்களோட யாரோட்டோ குழந்தைன்னு நம்ம நினைக்கிறோம், நாளைக்கு நம்ம குடும்பத்துக்குள்ள நம்ம குழந்தைகளுக்குமே நடக்கிறது பெரிய ஒரு டைம் ஒன்று போகிறதில்ல. அதனால் இந்த போராட்டத்தும் சரியான ஒரு போராட்டமாக இருக்கணும். எனவே எல்லாருக்கும் என்னோட நன்றிகளை சொல்லி, நானும் ஒரு சக பெற்றோர் அப்படிங்கிற இடத்துல என்னோட ஒத்துழைப்பும் பங்களிப்பும் எப்பயுமே இருக்கும். அதே நேரத்தில் உங்களோட ஆதரவுக்கும் போராட்டத்துக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளை மீண்டும் சொல்லிக்கொள்கிறேன். நன்றி உறவுகளை.